அஸ்ஸலாம் வலைக்கும், welcome back to our channel. Today 2 in 1 recipe தாங்க பார்க்க போகிறோம். மார்னிங் சஹாருக்கு சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் இஃப்தாருக்கு கூட நம்ம ஸ்நாக்ஸ் டைப்பில் கூட எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மஸ்ட்டு ட்ரை ரெசிபின்னு தான் சொல்லுவேன். இப்போ நம்ம டிலே பண்ண வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ ஒரு பிளெண்டரில் வந்து நான் வந்து ஒரு கட்டு புதினா எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 3 கைப்பிடி அளவுக்கு இருக்கும் புதினா. இதை நம்ம சேர்த்துடலாம். புதினா சேர்த்த கையோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, 3 பல்லு பூண்டு, உங்கள் காரத்திற்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து ஒரு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி இதையுமே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஒரு கெட்டியான பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நல்லா கெட்டியான தயிர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு இதிலையுமே சேர்த்துட்டு லம்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து கையிலேயே வந்து நல்லா கெட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம் தயிர். ஸோ தயிர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த புதினா பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையுமே வந்து நம்ம சேர்த்துடலாம். ஸோ புதினா வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சட்னி வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும். ஸோ நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் போல் வந்து லெமன் ட்ராப்ஸ் இதையுமே சேர்த்துட்டு அகைன் வந்து கையால் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான சட்பட்டா தயிர் புதினா சட்னி ரெடிங்க. இது எல்லா விதமான சாட் ஐட்டம்ஸ்க்குமே சூப்பராக இருக்கும். இட்லி தோசைன்னு சொல்லிட்டு டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் இதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். 250 கிராம்ஸ் அளவுக்கு நான் சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கன் பீசஸ் வந்து சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் பொரிக்கும் போது சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச சில்லி ஃப்ளெக்ஸ் 1.5 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும், அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கலருக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் 1/2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கன் 65 மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் தந்தூரி மசாலா கூட சேர்த்துக்கலாம், இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து ஒன்று போல் வந்து நம்ம கலந்து விட்டுடலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.
ஸோ இது கலந்த கையோட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி, ஃபைனாக சாப் பண்ண பச்சை மிளகா, நான் 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா மெலிசாக நீட்டு வாக்கில் சீச்சி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வெங்காயம் அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் லெமன் இதையுமே சேர்த்துட்டு அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் இது எல்லாமே வந்து சிக்கனில் கோட் ஆகுற அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். ஸோ இது நல்லா கலந்து விட்ட பிறகு அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்குங்க. ஸோ மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சிக்கனோட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு வந்து நமக்கு நல்லா பைண்ட் ஆகணும். ஸோ ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. நான் வந்து பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் தண்ணியே சேர்த்தேன். அதுவே எனக்கு கரெக்டாக இருந்தது. தண்ணியை சேர்த்துட்டு அகெயின் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த சிக்கனோட வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி அது எல்லாமே நல்லாவே ஸ்டிக் ஆகணும். ஸோ அந்த பதத்தில் இருக்கணும். அதுதான் கரெக்டான பதம். ரொம்ப தண்ணியாக பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு பீஸ் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த பீஸில் வந்து அந்த வெங்காயம், பச்சை மிளகாய் அது எல்லாமே நல்லா ஸ்டிக் ஆகுது இல்லையா? ஸோ இதுதான கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது வந்து ஒரு 10 to 15 minutes அளவுக்கு இதை நம்ம ரெஸ்ட்டுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். எண்ணெய் சூடானதுமே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்மளோட சிக்கன் பீசஸை வந்து ஒன்று ஒன்றா அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம சேர்த்துடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சோம் அப்படின்னா மேலே இருக்கிற கோட்டிங் மட்டும்தான் நமக்கு குக் ஆகுமே தவிர உள்ளுக்குள்ளே இருக்கிற சிக்கன் வந்து நமக்கு வேகவே வேகாது. அதனால் நல்லா ஸ்டவ்வை வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்குங்க. அப்போ தான் நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற சிக்கனும் சரி, மேலே இருக்கிற அந்த கோட்டிங்கும் சரி நமக்கு நல்லாவே வந்து ஃப்ரை ஆகிட்டு வரும். ஒரு சைடு வந்து கலர் மாறினதுமே வந்து நம்ம திருப்பி போட்டுட்டு இன்னொரு சைடுமே வந்து நம்ம பொரிச்சு எடுக்கணும். போட்டதுமே வந்து திருப்பிடாதீங்க, ஒட்டிக்கும். ஸோ அதனால் பார்த்துட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளவுதான். ரெண்டு சைடுமே வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுமே சூடாக சர்வ் பண்ணோம் அப்படின்னா ஆஹா அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. அவ்வளவுதான், நம்மளோட சூப்பரான ஆனியன் சிக்கன் பக்கோடா ரெடி. இது 2 in 1ங்க. மார்னிங் சஹாருக்கு கூட சாம்பார் சாதம், ரசம் சாதம், கீரை சாதம், காரக்குழம்பு எதுக்கு வேணாலுமே இதை வந்து நாம் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங் இஃப்தாருக்கு பசங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸாக கூட நாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அதுவும் இந்த க்ரீன் சட்னியோடு சாப்பிட்டாங்க அப்படின்னா டேஸ்ட்டு மறக்கவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.